துரதிர்ஷ்டசாலி மாடு கவுண்டமணியோடது. இந்த கதை உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாள் காலையில கவுண்டமணியோட மாடு செந்திலோட வீட்டு பீரோல முட்டு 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 முட்டுன்னு முட்டிட்டு இருந்துச்சு. மாடு முட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்த செந்தில் பதட்டத்தோடையும் பயத்தோடையும் ஐயோ மாடை எப்படிடா விரட்டுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க, அந்த சத்தம் கேட்டு ஊர்ல இருக்கிற எல்லாரும் கவுண்டமணியும் என்னடா ஆச்சு, எதுக்குடா இவ்வளோ சத்தம் வருதுன்னு செந்தில் வீட்டுக்கு ஓடி வர, எல்லாரும் சேர்ந்து வந்ததை பார்த்த செந்தில் டக்குன்னு கவுண்டமணி இங்க பாரு, உன் மாடு பத்தியா என்னோட பீரோல முட்டி முட்டி உடச்சி வச்சிருக்கு, எனக்கு நீ தான் புது பீரோல் வாங்கி தரணும், இல்லைன்னா அதுக்கான காசை ஒழுங்கா கொடுத்துரு பார்த்துக்கோ அப்படின்னு கேட்க கவுண்டமணி வேக வேகமாக வீட்டுக்குள்ளே போய், ஏ துரதிர்ஷ்டசாலி மாடு, உன்னால தான் எவன் எவன்கிட்டயே நான் திட்டு வாங்க வேண்டியிருக்கு, ஆல்ரெடி அவனுக்கு எனக்கு எவ்வளோ சண்டை இருக்கு, இதில் நீ வேற அப்படின்னு அடிச்சுட்டு இழுத்துட்டு வர செந்தில் ஊர் தலைவர்கிட்ட, ஐயா நீங்கள் அவங்கிட்ட சொல்லுங்க. ஆமாப்பா ஆமா கவுண்டமணி, செந்திலுக்கு புது பீரோல் வாங்கி கொடுத்துரு, இல்லைனா புது பீரோலுக்கான காசு அவங்கிட்ட கொடுத்துரு, இது இந்த நாட்டாமையோட தீர்ப்பு, இதுக்கு யாரும் சொல்லக்கூடாது எதிர்ப்பு அப்படின்னு அங்கிருந்து கிளம்பிட்டாரு. ஏய் துரதிர்ஷ்டசாலி மாடு, உன் துரதிர்ஷ்டத்தினால தான் என் வீட்டில் இருந்த நகையும் பணமும் கூட பறி போச்சு, இதுல இது வேற அப்படின்னு சொல்லி மாடை இழுத்துக்கிட்டே வட்டி கடைக்காரர்கிட்ட போய், ஐயா ஐயா கொஞ்சம் பணம் வட்டிக்கு கிடைக்குமா ப்ளீஸ் யா, ரொம்ப அவசரம், பஞ்சாயத்து தலைவரோட தீர்ப்பு வேற, கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் ஐயா. வட்டிக்கா பணமா? சரி அப்பனா நீ வந்துட்டு எனக்கு ஒரு வெத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டு தரணும், அப்பனா மட்டும்தான் நான் வட்டிக்கு பணம் தருவேன். அதில் என்னையா இருக்கு, கையெழுத்து தானே போட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்தை போட்டு பேப்பரை கொடுத்து பணத்தை வாங்குறதுக்குள்ள டக்குன்னு மாடு பேப்பரை தின்னு பணத்தை கீழே தள்ளி விட்டுருச்சு. வட்டி கடைக்காரரை முட்டை போச்சு. ஈ மாடை முட்டை வருதியா, இழுத்துட்டு போ இழுத்துட்டு போ, மாடை வீட்டில் விட்டுட்டு வந்து கையெழுத்து போட்டு பணத்தை வாங்கிட்டு போ, போ போ டக்குன்னு போ அப்படின்னு சொல்லிற மாட்டை இழுத்துக்கிட்டே கவுண்டமணி, ஏ துரதிர்ஷ்டசாலி மாடு, ஒன்னாலதான் இப்போ அவங்கிட்ட கூட பணம் வாங்கலை, நாளைக்கு நான் பணத்துக்கு என்ன பண்ணுவேன், ம் வா உன்னை சந்தையில விற்கிறேன், வித்துட்டு பணத்தை கட்டுறேன்னு சொல்லிட்டே இருக்கும்போது ஒரு வண்டி வேகமாக வருது. அதை பார்த்த மாடு கவுண்டமணியை டக்குன்னு கீழே தள்ளி விட்டுருது. பாத்தியா என்னை வண்டிக்குள்ள தள்ளி விட்டு கொல்ல பார்த்த பாத்தியா, நீ அனாதையா சந்தையில கண்ணுக்குட்டியா நின்றுட்டு இருக்கும்போது பாவப்பட்டு கடை வாங்கி உன்னை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லன்னு உன்னை கஷ்டப்பட்டு வளர்த்தேன் பாத்தியா, அதுக்கு நீ எனக்கு நல்லா செஞ்சுட்ட செஞ்சுட்டு இருக்க, உன்னை வித்தாதான் எனக்கு நிம்மதி த அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை வித்துட்டு வீட்டுக்கு வந்துட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல எல்லாரும் கூட்டமா நின்றுட்டு இருந்தாங்க. என்னன்னு போய் பார்த்தா இவருக்கு பின்னாடி வந்த வண்டி மரத்துல மோதி ஆக்சிடென்ட் ஆகிருந்துச்சு. என்னையா நடந்துச்சு அப்படின்னு பக்கத்துல இருக்கிறவர்கிட்ட கேட்டா, தம்பி இந்த வண்டி டிரைவரு குடிச்சிட்டு வண்டி ஓட்டிருக்கியான்ப்பா, நல்ல வேளை யார் மேலேயும் மோதாம மரத்துல கொண்டு வந்து விட்டுட்டியான், ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிருக்காங்க. ஓ, அதுக்கு தான் நம்ம செண்பகம் என்னை கீழே தள்ளி விட்டாலோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்து பார்த்தா செந்தில் ரெண்டு போலீஸ்காரங்க கூட கவுண்டமணியோட வீட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்தாரு. அதை பார்த்த கவுண்டமணி, ஏப்பா செந்தில், ஏன்பா போலீஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு வர, நான் தான் பணத்தை தந்துடுறேன்னு சொல்லிட்டல. ஐயா போலீஸ் ஐயா, அந்த இருக்கு அவரோட பணம், எடுத்துக்குங்க ஐயா, எனக்கு யாரு பணமும் வேண்டாம். அதுக்கு போலீஸ்காரங்க, செந்தில் எங்களை கூட்டிட்டு வரலைங்க சார், நாங்கள் தான் சார் செந்திலை கூட்டிட்டு வந்திருக்கோம். நீங்கள் போன வாரம் உங்கள் நகை பணம்லாம் திருடு போச்சுன்னு எங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க இல்லையா? ஆமாம் சார், நகை பணம்லாம் கிடச்சிருச்சுங்களா? அந்த துரதிர்ஷ்டசாலி மாடை விற்றதுனால தான் நம்ம நகை பணம்லாம் கிடச்சிருக்கு போல. கவுண்டமணி, உங்களோட மாடு செந்திலோட வீட்டு பீரோல முட்டி முட்டி உதைச்சதுனால அதுல இருந்த நகை பணத்தை எடுக்க முடியாம சாரு அதை ரிப்பேருக்கு கொடுத்துருந்தாரு. அந்த கடைக்காரங்க அவ்வளோ பண நகையை பார்த்துட்டு எங்களுக்கு கால் பண்ணி சொன்னாங்க. நாங்கள் போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி பார்த்தா அது எல்லாமே உங்களோட நகை பணம். இந்தாங்க சார் உங்கள் நகை பணம், இனிமேலாவது பத்திரமா வச்சுக்கோங்க சார் அப்படின்னு சொல்லி கவுண்டமணி கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து உங்கள் நகை பணத்தெல்லாம் வாங்கிட்டேன்னு ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போங்க சார் அப்படின்னு சொல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு கவுண்டமணி போய் பார்த்தா வட்டி கடைக்காரனை போலீஸ்காரங்க பிடிச்சி வச்சிருக்காங்க. அது என்ன கதைன்னு பக்கத்தில் இருக்கிறவங்கள கேட்டா, சார் இவன் அவங்கிட்ட பத்தாயிரம் ரூபா வாங்குறவங்களுக்கு கூட வெறும் பத்திரத்தில் கையெழுத்து வாங்கி வச்சுக்கிட்டு அதை பத்து லட்ச ரூபான்னு மாற்றி எழுதிக்கிட்டு அவங்களோட சொத்தெல்லாம் அபகரிச்சுட்டு இருந்தா சார், அதனால தான் சார் பிடிச்சி வச்சிருக்காங்க. ஓ, அதனால தான் செண்பகம் வட்டி கடைக்காரங்கிட்ட பணம் வாங்க விடாம தடுத்துச்சா? அது மட்டும் இல்லாமல் செந்திலோட வீட்டு பீரோல கூட இதுக்கு தான் உடச்சிச்சா? ஐயோ என் தங்கமே அப்படின்னு போலீஸ்காரங்க கிட்ட கையெழுத்தை போட்டுட்டு வேக வேகமாக சந்தைக்கு போய் எப்படியாவது செண்பகத்தை திருப்பி வாங்கிடணும்னு போய் பார்த்தா அங்கே செண்பகம் இல்லை. எங்க சார் என் செண்பகம் அப்படின்னு வித்தவங்கிட்ட போய் கேட்டா, அண்ணே உங்க மாட்டை நான் அஸ்ஸாமுக்கு அனுப்பிட்டேனே. ஐயோ என்னோட செண்பக அதிர்ஷ்டத்தை துரதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருந்திருக்கனே, நான் ஒரு முட்டாள் முட்டாள் அப்படின்னு அவரை அவரே திட்டிக்கிட்டே அனாதையா அழுதுகிட்டே அஸ்ஸாமுக்கு செண்பகத்தை தேடி கிளம்பிட்டாரு. இப்படிதாங்க நம்ம பார்வையில சில நேரங்கள்ல சிலர் நமக்கு செய்யற நல்லது கூட கெட்டதா தான் தெரியும்.
வாழ்க்கையில் அதிர்ஷ்டம்னு ஒன்று இருந்தால் துரதிர்ஷ்டம்னு கண்டிப்பாக ஒன்று இருக்கதாங்க செய்யும். அதே மாதிரி தான் நல்லதுன்னு ஒன்று இருந்தால் கண்டிப்பாக கெட்டதுன்னு ஒன்று இருக்க தான் செய்யும். நமக்கு யார் கெட்டது நினச்சாலும் நம்ம பார்வையில் அதை நல்லதாக பார்த்தோன்னா கண்டிப்பாக அது நல்லதாக மாற்ற முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.